அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அம்மெய்யப்பன். கதையாசிரியர் வந்தியத்தேவன். கதைப்பதிவு ஆகஸ்ட் 23, 2012. நியூயார்க்கின் வானவிளைய கட்டிடங்கள் நிறைந்த டவுன் பகுதியில் வேலை எனக்கு. 10வது மாடியில் தனி அலுவலக அறையில் 6 இலக்கத்தில் சம்பளம் வாங்கும் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வேலை. பெயர் நரேன்னு வச்சுக்குவோம். அது என்னவோ தெரியவில்லை, நேரில் யார் முன் விலாவரியாக வெளுத்து கட்டும் எனக்கு தொலைபேசியில் பேசுவதென்றால் ஒரு சிறு நடுக்கம். எதிர் இருப்பவரை பார்க்க முடியாவிட்டில் அது அமானுஷ்யம்தானே. நான் லேசாக பயந்ததில் அர்த்தம் உண்டில்லையா? வழக்கம் போல் அன்றும் பலருடன் போனில் பேச வேண்டியிருந்தது. எனது நீளமான லிஸ்டில் முதல் பெயர் ட்ரேசி. மனதில் இறைவனை வேண்டியபடி நம்பரை சுழற்றினேன். 3 ரிங்கில் ட்ரேசி கிட்டினாள். Hello, Tracy speaking. Chocolate வழியும் ஐஸ்கிரீம் போன்ற குரல். எனக்கு நடுக்கம் போய் குளிர் காய்ச்சல் வந்தது. ட்ரேசி மறுபடியும் ஹலோ சொன்னாள். எங்கே வைத்து விடுவாளோ என்ற பயத்தில் சம்பாஷணை ஆரம்பித்தேன். கண்டதும் காதல் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு எப்படியோ. ஆனால் ட்ரேசியை பார்த்தவுடன் நெளிந்தேன். இனி இவள்தான் வாழ்வின் துணை என்று. முதன் முதலில் நாங்கள் அலுவலக நிமித்தமாகத்தான் சந்தித்தோம். பின்னர் ஏதோ காரணம் காட்டி அடிக்கடி ட்ரேசியை சந்திக்க ஆரம்பித்தேன். விளையாட்டான எங்கள் சந்திப்புகள் பின்னர் நட்பாக மாறி காதலாக கனிந்தும் விட்டது. ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால் ட்ரேசி ஒரு ரோமன் கத்தோலிக்கர், நானோ புலம்பெயர்ந்த இந்து. அப்பிரச்சனையும் எங்களை பெற்றோர்களுக்குத்தான் பெரிதாக தெரிந்தது. 4 வருடங்கள் நன்கு பழகிய பிறகு ஒரு அதிகாலை வேளையில் முயங்கி கிடந்த நேரத்தை கல்யாண பேச்செடுத்தேன். உடனே சம்மதித்தாள். தேர்ந்தெடுத்த நல்ல நாளில் அங்கிருந்த சர்ச்சில் மோதிரம் மாற்றி மேன் வைஃப் ஆனோம். உலகிலே பொருத்தமான ஜோடி நாங்கள் தான் என்றால் அது மிகையாகாது. 5 வருடங்கள் உருண்டோடியது. ஜான் அஜித் பிறந்தான். கூடவே சிறு சிறு பிரச்சனைகளும். குழந்தை பிறந்த பின் ட்ரேசி சிறிது சிறிதாக என்னிடமிருந்து விலகுவதாய்ப்பட்டது. ஒருவேளை ஜான் மீது அதிக அக்கறை எடுக்கிறாளோ என்றால் அதுவும் இல்லை. தாய்ப்பால் கொடுப்பதை முதல் மாதத்திலே நிறுத்தியதில் எனக்கு முழு உடன்பாடில்லை. என்னதான் அலுவலகம் சென்றாலும் பிரஸ்பாம் போன்ற கருவிகள் தாம் உள்ளனவே, என்னமோ சரியில்லை எனப்பட்டது. எதுவாயிலும் இன்றிரவு பேசிவிட வேண்டும் என முடிவெடுத்தேன். ஆனால் ட்ரேசியோ காஸ்டியூம் பார்ட்டி செல்வதாக கூறிவிட்டாள். கூடவே ஜானை கவனித்துக் கொள்ள முடியுமா என்று அவள் கேட்டது வேதனையின் உச்சக்கட்டம். மகனை பார்த்து கொள்வது தந்தைக்கு சிரமமா? ஓ, ஒருவேளை இதுதான் கலாச்சார வேறுபாடோ? நானும் ஒரு சராசரி குழப்பத்தில் உள்ள அமெரிக்க இந்தியனோ? கேள்விகள் அரித்தது. நள்ளிரவு வரை விழித்திருந்தேன். ட்ரேசி வரவில்லை. செல்போனும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. உள்ளத்தில் கவலை மேகங்கள் கருக கொண்டன. சோபாவிலே எப்போது உறங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஜானின் அழுகுரல் கேட்டு திடுக்கிட்டு விழித்தேன். மணி காலை 8. ட்ரேசி வீட்டிற்கு இன்னும் வரவில்லை. ஜானின் டயப்பர் மாற்றி சூடான காப்பி குடித்தால் தேவலாம் போல் இருந்தது.
ஆனால் உடல் சோம்பலாகி இருந்தது. டிவி முன்னே அமர்ந்து மனம் போன போக்கில் சேனலை மாற்றிக்கொண்டே இருந்தேன். சுமார் 10 மணி அளவில் ட்ரேசியின் கார் போர்டிகோவில் பார்க் செய்யப்படும் சப்தம் கேட்டது. சிறிது கோபப்பந்து வயிற்றிலிருந்து மேலெழும்பியதை சிரமப்பட்டு அடக்கினேன். உற்சாக துள்ளலாய் காஸ்டியூம் ட்ரெஸ்ஸிங்கில் சென்றவள் தொளதொள பனியன் மற்றும் ஜீன்ஸில் தளர்வுடன் வீட்டில் நுழைந்தாள். ஹாய் நரேன். கண்கள் என்னை நேராக சந்திக்கவில்லை. முகம் லேசாக உப்பி இருந்தது. ஹேய், கேள்விகளால் துளைக்க நினைத்தவன் அமைதியாய் ட்ரேசியை ஏறிட்டான். நேராக பாத்ரூம் சென்றவள் 1 மணி நேரம் வெளியே வரவில்லை. குளித்து உடைமாற்றி வெளியே வந்தவள் நேராக படுக்கறை சென்றபோதுதான் நான் எரிமலையாக வெடித்தேன். கேட்க வந்த கேள்விகள் எல்லாவற்றையும் சுருக்கி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, என்ன ஒரு தாய் நீ? ஒன்றும் நடக்காதது போல் ஏறிட்ட ட்ரேசி, நரேன், அமைதியாக நான் சொல்வதை கேளுங்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். ஆனால் எனது ஆத்மார்த்தமானவரை நேற்று தான் சந்தித்தேன். அவரது வீட்டில் தான் நான் தங்கினேன். புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். என்னையும் அறியாமல் வெறுப்புடன் வெளிவந்த வார்த்தைகள் you bits. ஆணை இடுப்புக்கு கீழே அடிக்கும் வார்த்தைகளை மிக எளிதாய் சுலபமாக வீசினாள். நீ மட்டும் ஒழுங்கானவனா? பெரிய யோகியன் மாதிரி பேசுற. உன் பிறந்த நாளின் போது வேகாசில் 2 ஸ்ட்ரிப்பர்ஸ் கூட படுத்து எழுந்தவள் தானே நீ? சீறினாள் ட்ரேசி. அடிப்பாவி, கல்யாணத்திற்கு முன்னர் இளம் வேகத்தில் செய்த தவற்றை, அதுவும் நானே தவறென்று மன்னிப்பு கேட்ட விஷயத்தை வம்பு இழுக்கிறாளே. நொந்து போனேன். கல்யாணத்திற்கு முன்னால் நான் செஞ்சதையும் மனைவியாய் ஒரு குழந்தைக்கு தாயாய் நீ செய்யதும் கம்பேர் பண்றியா? கோபத்தின் உச்சக்கட்டம். உடல் லேசாக நடுங்கியது. சிறிது மௌனத்திற்கு பிறகு, நரேன், நான் கல்யாணத்திற்கு அவசரப்பட்டுட்டேன்னு இப்ப தோணுது. சுதந்திரமாய் வாழ பழகப்பட்டவள் நான். இப்போது மூச்சு திணறலாய் இருக்கும். இனி ஒழுக்கமாக பேசி பிரயோஜனமில்லை. ஆங்கில அகராதியில் இல்லாத அனைத்து கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்தி திட்டினேன். சிறிதே ஆசுவாசம் தேவைப்பட்டது. குளிக்க போனேன். அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு காரை கிளப்பினேன். இலக்கின்றி அலைந்த பின் இரவில் தங்குவதற்கான ஒரு மோட்டல் சென்றேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் பைத்தியமாய் என்ன செய்வதென்று அறியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்டவன் நிலையில் இருந்தேன். ஜான் எப்படி இருக்கிறானோ? அதீத குடி, தூக்கமின்மை உடலின் செயல்பாட்டை மட்டுமில்லாமல் மனதையும் பாதிக்க ஆரம்பித்தது. 10 நாட்கள் கடந்திருக்கலாம். காலை நேரத்தில் மோட்டலின் ஜன்னல் வழியே வெறித்து நோக்கினேன். அருகில் இருந்த மரத்தில் சிறிய பறவை ஒன்று தன் குஞ்சுகளுக்கு லாவகமாக உணவூட்டி கொண்டிருந்தது. அப்பறவை ஆனா பெண்ணா தெரியவில்லை. பளிரென்று மின்னல் அடித்தது. புயலாய் வீட்டில் நுழைந்த என்னை கண்டிப்பாய் ட்ரேசி எதிர்பார்க்கவில்லை. சுதந்திரம் வேண்டியவள் நீ, குடும்பம் வேண்டியவன் நான். ஆகவே நீ வீட்டை விட்டு வெளியேறுவதுதான் நல்லது. ஜானை நான் பார்த்துக் கொள்கிறேன். இதோ எனது முன்னாள் மனைவி விட்டு சென்று சுமார் 3 ஆண்டுகள் ஓடிவிட்டன.
ஜான் மம்மி டாடி என்று என்னை அழைக்கும் போது என்னையும் அறியாமல் ஆனந்தமாய் கண்ணீர் எட்டி பார்க்கும். இந்த நிலையை தான் தாயும் ஆனவன் என்கிறாளோ? இலக்கியம் படிக்க முடிவு செய்தேன். சிவப்பு விளக்கில் எங்கள் கார் எங்காவது நிற்கும் போது என்னையும் கார் சீட்டில் உள்ள ஜானையும் பார்த்த பின் மனைவியை கண்ணால் தேடுவார்கள். பச்சை விளக்கு வந்ததும் காரை முன்னோக்கி செலுத்தும் போது முகத்தில் உற்சாகமாய் தீண்டும் காற்று, ஆகா, எங்கள் சுதந்திரத்தை சொல்லாமல் சொல்லும்.